வணக்கம், இது உங்கள் S1 channel. தெரியாத விஷயங்கள் தெரிஞ்சுக்காக தான் இந்த சேனல் ஓப்பன் பண்ணியிருக்கிறேன். இந்த சேனல் மூலிமா நீங்கள் பல பயனுள்ள தகவல்கள் நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கலாம். இப்போ தான் முதல்ல இந்த சேனல் நீங்கள் பார்க்குறீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த சேனலில் போகிற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு தெரிஞ்சுக்கலாம். வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். இந்த நிகழ்ச்சியில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம எப்படி நம்முடைய ஆதார் நம்பருடன் பேங்க் கார்டை இணைக்கிறதா நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இது தெரிஞ்சதுக்கு மூலிமா ஈஸியாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு டிஸ்கிரிப்ஷனில் அந்த லிங்கை கொடுத்துருக்குறேன், அது மூலிமா நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இப்போ கூகுள் குரோம் ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணிட்டு www.google.com type பண்ணுங்கள். டைப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து கூகுள் வெப்பேஜ் ஓப்பன் ஆகும். இது மூலிமா நம்ம ஈஸியாக நம்ம எப்படி வந்து ஆன்லைனில் புக் பண்ணி பார்க்கலாம். இப்போ என்ன பண்ணுறோம்னா, நான் டைப் பண்ணுறேன் link to Aadhaar to PAN card அப்படின்னு ஒரு கீ டைப் பண்ணோன்னே உங்களுக்கு ஃபஸ்ட் எடுத்துன்னு ஓப்பன் ஆகும். இந்த வெப்சைட்டை நீங்கள் லிங்க் நீங்கள் ஓப்பன் பண்ணிங்கன்னா இ-ஃபில்லிங், இதுதான் வந்து ஈஸியாக வந்து ஆதார் கார்டோட பேங்க் கார்டை இணைக்கிறதுக்கான வெப்பேஜ், கவர்மெண்ட் வெப்சைட் இது. இதில் வந்து உங்கள் பேங்க் கார்டை வந்து நீங்கள் டைப் பண்ணுங்கள். நான் எக்ஸாம்பிளுக்கு வந்து டைப் பண்ணுறேன். நீங்கள் உங்கள் உண்மையான பேங்க் கார்டு நம்பர் டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணிட்டு உங்கள் ஆதார் கார்டு நம்பர், ஆக்சுவலாக வந்து அந்த ஆதார் கார்டு நம்பர் வந்து எத்தனை நம்பர் இருக்குதோ அந்த நம்பர் வந்து நீங்கள் கரெக்டாக டைப் பண்ணிக்கோங்க. ஒவ்வொருவருக்கும் தனி இண்டிவிஜுவாலிட்டியாக ஆதார் கார்டு நம்பர் இருக்கும். நீங்கள் டைப் பண்ணி முடிச்சுட்டு உங்களுடைய ஆதார் கார்டு நேம் என்ன இருக்குதோ, ஆக்சுவலாக என்ன இருக்குதோ அதை கரெக்டாக டைப் பண்ணிடுங்க. டைப் பண்ணி முடிச்சுட்டு உங்களுக்கு வந்து இயர் டேட் ஆஃப் பர்த் வந்து இயர் மட்டும் தான் கொடுத்துட்டு அதை கொடுத்துக்கோங்க. அடுத்து என்னன்னா கீழே வந்து கேட்ச் கோடு இருக்கும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கேட்ச் கோட் டிஸ்பிளே ஆகும். உங்களுக்கு அந்த டைமில் என்ன கேட்ச் கோடு இருக்குதோ அந்த கேட்ச் கோட் டிஸ்பிளே பண்ணிக்கோங்க. எனக்கு வந்து கேட்ச் கோட் கஷ்டமாக தெரியாமல் இருக்குதுன்னா பக்கத்தில் இருக்குதா ரெஃப்ரெஷ் கொடுத்துக்கலாம். அடுத்து முடிச்சுட்டு உங்களுக்கு மொபைல் நம்பர், அதாவது உங்கள் ஆதார் கார்டில் எந்த மொபைல் இருக்கோ அந்த மொபைல் நம்பர் கொடுத்து டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணி முடிச்சுட்டு லிங்க் டு ஆதார் அப்படின்னு அந்த பட்டன் நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய பேங்க் கார்டு வந்து ஆதார் கார்டோட நீங்கள் லிங்க் ஆயிரும். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாகும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக அந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக சத்துவ சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.